ஹாய் மக்களே, இங்க பாத்தீங்களா எங் எங்க அம்மா வந்து கோயில்ல இன்னைக்கு கார்த்திகை மாசம் வந்து பெருமாள் சாமி கோயில்ல சாப்பாடு.
அது கிடக்கு. ஏன் நீங்க இங்க போயிருங்க. வேண்டாம் வேண்டாம், இங்க போங்க.
எங்க ஊர்ல ரெண்டு பெருமாள் சாமி கோயில் இருக்கு, பக்கத்து ஊர்ல ஒண்ணு, நாங்க இருக்கிற ஊர்ல ஒண்ணு இருக்கு.
காப்பி அரைச்சிருந்தோம்.
அங்க வந்து இன்னைக்கு இருபத்தோரு நாகேஷ் இருபத்தோரு வகை தானே, இருபத்தோரு வகையான காய்கறி போட்டு சமைப்பாங்க சரியா. மற்றபடி ரசம் அவியல் கூட்டு அதெல்லாம் வைக்கவே மாட்டாங்க. இந்த பெருமாள் சாமி கோயிலை பொறுத்தவரையில இருபத்தோரு காய்கறி போட்டு இந்த சாப்பாடு வைப்பாங்க. குழந்தைங்க பிறந்து ஃபர்ஸ்ட் டைம் சாப்பாடு ஊட்டுவாங்கல்ல, அவங்க எல்லாருமே இந்த பெருமாள் சாமி கோயிலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் சாப்பாடு ஊட்டுறதுக்காக குழந்தைங்களை கொண்டு போவாங்க. இன்னைக்கு வந்து நாங்கள் வீட்டில் சமைக்கலை, எங்கள் அம்மா சாப்பாடு வாங்கிட்டு வரட்டும்னு வெயிட் பண்ணிக்கிட்டே உட்காந்துட்டு இருந்தோம் மக்களே. சாப்பாடு வந்துருச்சு. எங்கள் அண்ணி இப்போ வந்து எங்களுக்கு தட்டில் எடுத்துகிட்டு வருவாங்க, அப்படிதானே அண்ணியோ? கொஞ்சம் நார்த்தங்க ஊறுகாய் வச்சு எடுத்தாங்க அண்ணி. அப்புறம் வந்து மெயின் இன்னொரு விஷயம், எங்கள் ஊரில் வந்து கொழுக்கட்டை விற்க மாட்டாங்க. ஏன்னா க பெருமாள் சாமி கோயில் இருக்க ஊரில் கொழுக்கட்டை வச்சாச்சுன்னா அந்த கொழுக்கட்டை வந்து வேகாதுன்னு சொல்லுவாங்க. அதனால நாங்கள் வந்து இந்த பெருமாள் சாமி கோயில் ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் கொழுக்கட்டைலாம் அவிக்க மாட்டோம். நிறைய பேர் கொழுக்கட்டை ஏன் அவிக்கலைன்னு லைவ்ல கேட்டீங்க, அவங்களுக்கு தான் சரியா. கொழுக்கட்டைலாம் அவிக்கக்கூடாது பெருமாள் சாமி கோயில் இருக்க இடத்துல. உங்கள் ஊரில் எப்படி நீங்கள் பண்ணுவீங்கிறத சொல்லிட்டு போங்க. ஆனால் எங்கள் ஊரில் இப்படி தான். ஓகே, டாடா பாய். ஆ முக்கியமான ஒரு விஷயம், எல்லாத்துக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். Okay, thank you, bye.